செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவில் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீ ஆத்தா. உந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன புண்ணியம் சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவில் நாடி நில்லாத்தா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது, இந்த பாடலை கேட்டாலே உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க அம்மனுடைய தரிசனம் பார்க்கவிருக்கிறோம். இதை வந்து நம்ம லலிதா நவரத்ன மாலை மிக அற்புதமாக நிறைய பேர் வந்து பாடிய அந்த ஆடியோக்கு பின்னாடி உப்பிலிக்குடி அங்காளம்மனோட அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை, அதுக்கப்புறம் வந்து கபிஸ்தலத்தோட காளியாட்டம், அது மட்டும் தனிப்பகுதியாக நம்ம பார்க்குறோம் இதுலேயே பின்னாடி. அப்புறம் அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலோட அந்த பூப்பல்லாக்கு அந்த உற்சவ நிகழ்வு ஒரு பத்து நாள் நடந்த அந்த நிகழ்வோட நிழல் பதிவு. அப்புறம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரோட தீபாராதனை. அப்புறம் இன்னும் நிறைய கோவிலில் வந்து அந்த பூக்களில் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அலங்காரம். அதெல்லாம் எப்படி தான் பண்ணாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு அலங்காரம் அந்த சுவாமிகளுக்கெல்லாம். இது மாதிரி. அப்புறம் வீரபாண்டி சேலம் வீரபாண்டி அம்மனோட அந்த அலங்காரம் மாசாணி அம்மன் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக அந்த சுவாமியெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகு. இதெல்லாம் எப்படி அலங்காரம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி வந்து நிறைய அம்மனுடைய தரிசனம் நம்ம நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்க்குறோன்னு நினைக்கிறேன். அம்மனுடைய தரிசனத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் இந்த அனைத்து பதிவையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் சக்தியின் அருளை பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சரணம் ஞானஸ்கந்தா சரணம் சரணம் ஞான சத்குரு சரணம் சரணம் ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலை தரநாற்றநலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி பார் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கண வானதவம் பெற்றும் பெரியார் நிலையென் நிலவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ? பற்றும் வயிற படைவாழ் வயிற பகைவர் கெமனாக எடுத்தவளே, வற்றாத அருட்சுனையே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூல கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குகையே சரணம். நீல திருமேனியிலே நினைவாய், நினைவெற்றெளியே நின்றேன் அருள்வாய். வாழை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேரு தற்கிணை வாழ்வடையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை, சிந்தை நிறம் பவளம் பொழிப்பாரோர் தேன்பொழிலார் மிகு செய்தவள் யாரோ? எந்த இடத்தும் மனத்துள் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தாள் மந்திர வேத மய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காண கிடையா கதியானவளே, கருத கிடையா கலையானவளே, புன கிடையா பொலிவானவளே, புனைய கிடையா புதுமை தவளே. நாடின் திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே. மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மரகத வடிவே சரணம் சரணம். மதுரித பதமே சரணம் சரணம். சுரபதி பணிய திகழ்வாய் சரணம். சுவிஜ நிலையமே இசையே சரணம். அரகர என்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம். வரணவநிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 உமேவிய நான் புரியும் செயல்கள் கொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேலிடினும் ஜெயசக்தி என திடமாய் அடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய். மாமேரு வளர்ந்தோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராக விகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி. எவர் எழுத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை அணிந்திடுவார். அவரற்புத சக்தியெல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
சொல்லுங்க.
சாமி இங்கதான் வரும்.